ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரி வந்து ரொம்ப கேவலமாக நம்ம அன்னபூர்ணியை ரொம்ப அசிங்கப்படுத்தி ரொம்ப சீண்டிகிட்டு இருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். நம்ம ஹீரோயின் மாதிரி நம்ம அன்னபூர்ணி சைலண்ட்டானவங்க கிடையாது. கண்டிப்பாக நம்ம ராஜேஸ்வரி உண்மையான சுயரூபத்தை வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா தான் வெளியே கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ராஜேஸ்வரி நம்ம விஜய்கிட்ட வசமாக சிக்கியிருக்காங்க. பன்னெண்டு மணிக்கு ஆஃபீஸில் உனக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. அவர் கோவத்தோட உச்சத்தில் இருக்கார். என்ன பதில் சொல்லலான்ற டைமிங்கில் கரெக்டாக அந்த செக்யூரிட்டி வரான். சார் அதுக்கு நான் பதில் சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ண சொன்னது இந்த அன்னபூர்ணி மேடம் தான். நம்ம அன்னபூர்ணிக்கு ஷாக்கு, இது என்னடா இந்த ஆள் நம்ம மேலே எல்லா பழியும் போடுறான்னு. அப்படியா, அப்போ ஃபோட்டோ எடுத்து எங்கள் அக்காவுக்கு அமிச்சது யார்? அதுவும் அன்னபூர்ணி அம்மா சொல்லி தான் நான் தான் சார் ஃபோட்டோ எடுத்து அமிச்சேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அவன் வந்து அன்னபூர்ணி பக்கத்தை திருப்பி விட்டுறான். ஸோ இதனால் நம்ம ராஜேஸ்வரி சொல்ல வேண்டிய பதில் கேட்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போயிருச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ விஜயும் அதை பெருசாக எடுக்க மாட்டார். ஸோ இவன் வந்து இப்படி சொல்கிறதுக்கு காரணம் பணம் கொடுத்தா இவன் தான் எதை வேணால் பண்ணுறவனாச்சு, அதனால நல்லா பணத்தை அள்ளி ராஜேஸ்வரி வீசியிருப்பாங்க. அதனால தான் எல்லாத்தையுமே அன்னபூர்ணி பக்கம் திருப்பியிருப்பான். ஏன்னா ராஜேஸ்வரி சின்ன பக்காவாக பிளான் போடுறன்ற பேரில் மாட்டிக்காமல் இருக்கவா போகிறாங்க. ஸோ இதில் விஜய் என்ன நீங்கள் ஜென்மமாக இருப்பீங்களோ தெரில, உங்கள் மூஞ்சியில் பார்க்குறதே உங்கள் மூஞ்சியில் முழிக்கிறதே அசிங்கம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் செம கானில் போயிடுறாரு. ஸோ நம்ம ஹீரோ நம்ம அன்னபூர்ணி தான் சொல்லிட்டாங்களே, எனக்கு சூடு சொரணை கிடையாது, என் பொண்ணோட வாழ்க்கை அப்படின்ற நிலையில் அவர் இருக்கார். அவங்க அவங்க இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் ராஜேஸ்வரி சொல்லுவாங்க, உன் பொண்ணையும் சரி உன்னையும் செம்மையாக கதற அடிக்கிறான், உன்னை நான் எவ்வளோ அசிங்கப்படுத்தினாலும் உனக்கெல்லாம் சூடு சொரணையே இல்லை இல்லை, உனக்கு இன்னும் வந்து விஜய்கிட்ட கேவலப்படுத்தி கழுத்தை பிடிச்சி வெளியே துரத்தாமல் விட மாட்டேன் அப்படின்ற நிலையில் வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து பேசுகிறாங்க. எல்லா வேலையும் பார்த்தது நான் தான், நீ என்ன நினச்ச, அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு நினச்ச இல்லை, நான் எப்படி உன் பக்கம் திருப்பி உன் மரியாதையே அசிங்கப்படுத்தி வச்சுட்டேன் பார்த்தியா, எல்லாம் பண்ணதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் விஜய்க்கு தெரியாது, என்ன பண்ணுறன்றதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பேசினோன்னே, இங்கே பாருங்கள் மேடம், கனடா மேடம், விஜய் தம்பிக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் கூடிய சீக்கிரம் உங்கள் முழுவோட முகத்திரையும் வந்து விஜய் தம்பிக்கு தெரிய போகுது. ஏதோ கொஞ்சம் அந்த இதில் வந்து நீங்கள் தப்பிச்சுக்கிட்டீங்க அந்த வீடியோ இதில், இந்த செக்யூரிட்டி காசுக்காக பொய் சொல்கிறான் நல்லா தெரியுது, ஆனால் உண்மை ஒரு நாள் வெளியே வரும், அதை நான் கண்டிப்பாக வெளியே கொண்டு வருவேன் அப்படின்ற வகையில் வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து இறங்கி பண்ண தான் போகிறாங்க. பொண்ணோட வாழ்க்கை இந்த ராஜேஸ்வரியோட முகத்திரையை கிழிச்சாதான் விஜய் வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம பொண்ணோட வாழ்வார், மற்ற எதுவும் செய்கிறது வேஸ்ட் அப்படின்ற நிலைக்கு வந்துடுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.